நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற தங்கை இல்லை தம்பி அவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். That's a very very prime importance. நீங்கள் ஒரு ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட் ஆகட்டும், ஒரு வேறு கிராஜுவேஷன் உங்கள் வீட்டில் வாங்கியிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு பின்னால் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஷைனிங் எக்ஸாம்பிளாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது மூணாவது விஷயம், நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்களோ இந்த காலேஜோட பிராண்டை நிமிர்த்தி வைங்க, அது முக்கியம். ஓகே, அப்போ அந்த கம்பெனிக்காரங்க என்ன நினைக்கணும்னா, P S G R Krishnammal ஸ்டூடெண்ட்னா best, I have recruited the best candidate அப்படிங்கிற ஒரு பெருமை மிக்க அந்த கார்ப்பரேட் வந்து உங்கள் செக்ரட்டரி கிட்டேயோ பிரின்ஸிபால் கிட்டேயோ ஹெச்ஓடி கிட்டே சொன்னால் அதுதான் ஒரு பெருமையான விஷயம். இந்த மாதிரி பல பெருமைகள் உண்டாக்கி இருக்குது உங்களுக்கு. இன்றைக்கி நிறைய பேரண்ட்ஸும் வந்திருக்காங்க. It's a very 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 big proud moment. ரெண்டாவது விஷயம் சொன்னாங்க இன்றைக்கி பிரின்ஸிபால், நார்மலாக நாங்கள் வந்து ரேங்க் ஹோல்டர்ஸ்க்கு தான் டிகிரி கொடுப்போம், எல்லாருக்கும் கொடுக்க மாட்டோம். On the request of the students, I think you should give a big clap to the management. On the request of students, முதல் தடவையாக நான் பார்க்குறது ஒரு நாலு விதமான டைமில் ஒரு I think உங்கள் ஸ்போர்ட்ஸ் ஆடிட்டோரியத்தில் ஒரு கான்வெகேஷன் போயிட்டுருக்குது, இங்கே பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் மத்தியானம் ஒரு ரெண்டு கான்வெகேஷன் பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் ஒரு மேனேஜ்மெண்ட் வந்து ensure that every student should get the come to the dais, take a photo, take the degree and go out. இதுதான் பேரண்ட்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருந்தது, ஸ்டூடெண்ட்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு மேனேஜ்மெண்ட் இது. Because எனக்கு நந்தினி மேடம் வந்து கொஞ்சம் வருஷமாக என்னோட ஒர்க் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு தெரியும் அவங்களுடைய பெர்ஃபெக்ஷன் என்னென்னு. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூஷனை பில்ட் பண்ணி சிட்டியில், ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பதினஞ்சு ஏக்கர், மார்னிங் டேரக்டர் சொல்லிட்டு இருந்தேன், சார் ஃபுல்லாக இருக்குது சார் கேம்பஸ்ஸு, எல்லா பில்டிங்கும் கட்டிட்டோம். எங்கள் சேர்மனுக்கு வந்து லைட்டிங்காக இருக்கணும், ஓப்பன்னஸ் இருக்கணும் அப்படின்னாரு. இந்த பில்டிங்குள்ளே வந்தீங்கனாலே ஒரு ஓப்பன்னஸ்ஸு, ஒரு பீஸு, ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதி, ஒரு ஒரு லேர்னிங்கான இடம் இது. நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் கேம்பஸ். ஒரு பெயிண்டிங் ஆகட்டும், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இது ஒரு ஒரு நீட்டான இன்ஸ்டியூஷன், ஒரு நல்ல ஒரு உன்னதமான ஒரு ஜிஆர்ஜி ட்ரஸ்ட்னா உலகத்துக்கு குளோபலி ஒரு தெரியக்கூடிய ஒரு ட்ரஸ்ட். ஜிஆர்ஜினா ஒரு பெரிய ஆளுங்க, நீங்கள் படிக்க ஒரு கல்லூரியும் பெரிய ஆளுங்க, நீங்களும் பெரிய ஆளுங்க, சாதாரண சாதாரண பர்சன்ஸ் கிடையாது யாருமே. இன்னைக்கு பல சேலஞ்சஸில் பல ஊர்களில் பல பேரால் டிகிரியே வாங்க முடியல, ப்ளஸ் டூவே முடிக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு இதில் சேலஞ்சஸில் உங்களை மாதிரி ஒரு பல்லாயிரக்கணக்காக பல லட்சம் பேர் இருக்காங்க. நம்மளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா, எனக்கு ஏதாவது யாரோ ஒரு காலேஜ் சேர முடியுமா அப்படின்னு நினைக்கிற.